Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டுக்கு தேவையான கிச்சனுக்கு தேவையான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு பழைய நைட்டி எடுத்துக்கோங்க. இந்த நைட்டி வந்து நமக்கு ஒரு லைட்டாக கிழிஞ்சிருந்தாலோ பரவாயில்ல, கொஞ்சம் வெளுத்து போட நைட்டி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நைட்டி எடுத்துக்கலாம். அதை நீங்கள் உள் பக்கமாக திருப்பி வச்சுக்கிங்க. உள் பக்கமாக திருப்பிட்டு இந்த மாதிரி ரெண்டு லப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். இதை வந்து மேலே ஓப்பன் இருக்குது பார்த்திங்களா, நம்ம கழுத்து பகுதி, அதை வந்து நல்லா நான் எப்படி சுருட்டுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி சுருட்டிக்கங்க. சுருட்டியாச்சா. இதில் வந்து நம்ம ஜடைக்கு போடுற லப்பர் பேண்ட் எடுத்துக்குவோம். அதை எடுத்து அதில் மாட்டி விட்டுடலாம். ஜடைக்கு நம்ம எப்படி போடுறோமோ அப்படி போட்டு விடுங்க. போட்டாச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பழைய ஸ்டூலோ உடஞ்ச ஸ்டூலோ எந்த ஸ்டூலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டூல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டூலை எடுத்து திருப்பி போட்டுக்குங்க. இப்படி இருக்குதை நீங்கள் திருப்பி போடுங்க. திருப்பி போடலாம். போட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம அந்த நைட்டியை முடிச்சு போட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த நைட்டியை மேலே போட்டு கவர் பண்ணிடலாம். அந்த முடிச்சு மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதை உள்ளே போடுங்க. உள்ளே போட்டுட்டு நீங்கள் ஃபுல்லாக சுற்றி கவர் பண்ணி விடுங்க. ஃபுல்லாக அந்த சேரே தெரியாமல் நீங்கள் கவர் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான பாக்ஸ் மாதிரி இது ரெடி ஆகிடும். இதை பார்க்குறக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அட்டை பாக்ஸ் மாதிரி தெரியும். இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நிறைய நம்ம கிச்சனில் பாத்திரம் வச்சுருப்போம், செல்ஃபு கம்மியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டியதே இல்லைங்க. இதுக்குள்ளே நீங்கள் இப்போ எவ்வளோ பாத்திரம் எடுக்க முடியுமோ அவ்வளோ பாத்திரம் எடுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஸ்டூல் பெரிய ஸ்டூலு தான், அதனால் நிறைய பாத்திரம் பிடிக்கும். நீங்கள் கிச்சனில் இதை ஒரு ஓரமாக வச்சு விட்டிங்கன்னா இதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு நிறைய பாத்திரம் வைக்க செல்ஃப் இல்லைன்னு நீங்கள் வருத்தப்படணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிக் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த மாதிரி பழைய வேஸ்ட்டான நைட்டி, ஒரு உடஞ்சி போன ஸ்டூலோ நல்ல ஸ்டூலோ இருந்தாலும் போதும், சூப்பரான பாத்திரம் வைக்கிற ஆர்கனைசர் ரெடி. பார்க்குறக்கு அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் டஸ்ட்பின்லாம் வச்சுருப்போம். அந்த டஸ்ட்பினில் வந்து ஏதாவது நம்ம துணி வாங்கிட்டு வந்தால் கவர் ஏதாச்சும் இருந்ததுன்னா அந்த டஸ்ட்பின் ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டுறலாம். அப்படி விடுறதுனால என்ன ஆகுதுன்னு சொல்கிறேன். நமக்கு வந்து துணி வாங்குகிற கவரோ இல்லாட்டி நம்ம மளிகை கடைக்கு போனால் வாங்கினா வந்து அதுலேயும் நமக்கு பெரிய கவராக கொடுத்தீங்கன்னா அந்த கவரை எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் டப்பாக்குள்ளே போட்டு நல்லா கவர் பண்ணி விட்டுருங்க.
எப்படி கவர் பண்ணுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி கவர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் குப்பை போட்டிங்கன்னா அந்த குப்பையை எடுத்து நீங்கள் போடுறப்ப அந்த கவரோடு அப்படியே தூக்கி போட்டுடலாம். டப்பாவும் நமக்கு ரொம்ப நாளைக்கு அழுக்காகாமல் இருக்கும். ஈஸியான வேலையும் கூட. இந்த போய் டப்பாவோடு எடுத்து கொட்டும்போது சிரமமாக தெரியும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். நம்மக்கிட்ட சின்ன டஸ்ட்பின் இருந்தால் சின்ன கவராக போடுங்க, பெரிய டஸ்ட்பின் இருந்தால் பெரிய கவராக போடுங்க. என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் பெரிய டஸ்ட்பின், அதனால் நான் பெரிய துணி கவராக போட்டிருக்கேன். கொஞ்சம் சின்ன டஸ்ட்பினாக இருந்தால் நீங்கள் வந்து கடையில் மளிகை ஜாமான் வாங்குறீங்களா, அப்போ கொடுக்குற கவரே போதுங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம துணியெல்லாம் வாங்கினா ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி ஜிப் லாக் வச்ச மாதிரி ஒரு கவர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கவர் கொடுத்தாங்கன்னா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸெலாம் இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி கவர் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இதை நீங்கள் தூர போட்டுறாதீங்க. நான் எதுக்கெலாம் யூஸ் பண்ண போகிறேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம், ஒரு வாரம் ட்ரிப்பு அந்த மாதிரி நம்ம போகிறோன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி ஜிப் கவர் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்மளோட இன்னரெல்லாம் எடுத்து இதில் நம்ம உள்ளே இன்செர்ட் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம பேக் பண்ணுறப்ப பேக்குக்குள்ளே வச்சுட்டா இன்னர் எங்கே இருக்குதுன்னு நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். இது வந்து இதுக்குள்ளே வச்சு நம்மளை ஃபுல்லாக ஜிப் லாக் போட்டுட்டோம்னா நமக்கு இருக்க இன்னர் மிஸ் ஆகாமவும் இருக்கும், நம்ம தேடுற அவசியமும் இருக்காது. நான் உங்களுக்கு எப்படி காமிக்கிறேன்னு பாருங்கள். அழகாக நீட்டாக அடுக்கி நம்ம பசங்களுக்கே சரி பேக்கில் வந்து இந்த இன்னரை செட் பண்ணி அது கூட நம்ம இந்த கர்ச்சிப்பு கூட சேர்த்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இன்னர் பேக்கிங் ரெடி. இதை வந்து நீங்கள் ட்ராவல் போகும்போது எடுத்துகிட்டு போங்க. நமக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போகிறோமோ ஒரு ஊருக்கு போகிறோமோ அப்போ வந்து இன்னர் தேடுற வேலையே இருக்காது. இந்த மாதிரி கவரை தூக்கி போட்டு பேக்கில் எடுத்து போயிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி கவர் இருந்தால் என்னை தூக்கி தூர போடாதீங்க. இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு போடலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி காளான்லாம் வாங்கினா இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. இந்த பாக்ஸை நீங்கள் தூக்கி தூர போடாதீங்க. இதில் வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம இது வந்து பாத்திரம் கழுவுற பக்கமோ இல்லாட்டி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்காக வச்சுருப்போம் பார்த்திங்களா சிங்க்கு, அது பக்கமோ நீங்கள் இதை வச்சிட்டிங்கன்னா அதில் ஃபேஸ் வாஷ் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கை கழுவுறதுக்கு உள்ள லிக்விட் வச்சுக்கலாம். எல்லாமே வச்சு சூப்பராக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் வந்து நான் ஃபேஸ் வாஷும் ஹேண்ட் வாஷும் வச்சுருக்கிறேன். நம்ம வந்து பாத்திரம் கழுவுற பக்கமோ இல்லாட்டி நம்ம வந்து வாஷ் பேசின் வச்சுருப்போம் பார்த்திங்களா, அது பக்கத்தில் இதை க்ளீனாக நீங்கள் அடுக்கி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. சூப்பரான ஆர்கனைசர் ரெடி. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மாத்திரை அட்டை இருந்ததுன்னா, இந்த மாதிரி மாத்திரை அட்டை இருந்ததுன்னா தூக்கி தூர போடாதீங்க. இதை வந்து இதில் நம்ம வந்து எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக குட்டியாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம எதுக்கெலாம் யூஸ் பண்ண போகிறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
நம்ம வந்து அயன் பாக்ஸ் அயன் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி வச்சுருப்போம். அதில் இருக்கிற இந்த வயர் இருக்குது பார்த்திங்களா, அதை சூப்பராக சுருட்டி இந்த மாதிரி மாத்திரை கவரை வச்சு நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா சூப்பராக நல்லா டைட்டாக பிடிக்கும். மாத்திரை இந்த அயன் பாக்ஸோட கயிறு வந்து அங்கிட்டு இங்கிட்டு இல்லாமல் இந்த வயர் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிச்சு இருக்கும். இல்லாட்டி நம்ம எங்கேயாவது தொங்க விட்டுட்டே இருந்தாலும் நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஏதாவது இழுக்கும்போது டிஸ்டர்பாக தெரியும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மாத்திரை அட்டையோட கவரை வச்சு நல்லா சும்மா சின்னதாக லாக் பண்ணி விட்டிங்கனாலே போதும், சூப்பராக நிற்கும் பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காகவும் நிற்கும். இந்த மாதிரி நீங்கள் மிக்சி கவரோ இல்லாட்டி வேறு ஏதாவது ஒயர் நம்ம போட்டிருக்கிறோமோ ஃபேன் ஒயரோ இந்த மாதிரி தொங்க விடாமல் இந்த மாதிரி லாக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாருங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.